அனைவருக்கும் வணக்கம். திரையுலகில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஐயா, இசை உலகில் மாமேதை இளையராஜா ஐயா, இவர்களுக்குள் ஒரு விழா நடந்து கொண்டிருந்தது. அந்த விழாவில் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலம் திரையுலகில் ஜாம்பவான்கள் இரண்டு பேருமே. அதில் ரஜினிகாந்த் ஐயா வந்து இளையராஜா ஐயாவை பார்த்து கேட்குறாரு, நீங்கள் போட்ட ஆட்டத்தை நான் சொல்லவா? அவரும் நம்ம குடிச்சோமே. ஒரு ஆன்மீகவாதி சமுதாயத்தில் வாழ்க்கையில் பிறர் இப்படி வாழணும்னு எடுத்து காட்டக்கூடிய ஒரு மனிதர் ரஜினிகாந்த் ஐயா, இளையராஜா ஐயா. இவங்க ரெண்டு பேரும் தமிழக மக்களுக்கு கொடுக்குற பாடமாக இது. ஐம்பது ஆண்டு காலம் இளையராஜா ஐயா இசைத்துறையில் இருந்திருக்காரு. அவருடைய பேரில் ஒரு இசைக்கல்லூரி ஆரம்பித்து இளைஞர்களுக்கு எல்லாருக்கும் வளர்ந்து வர இளைஞருக்கு அதை ஒரு பாடத்திட்டமாக்கி அவருடைய இசையை வந்து ஒரு கல்லூரியாக்கி அதை சிலபஸ் பண்ணணும். அதெல்லாம் விட்டுட்டு பொது மேடையில் சாராயம் குடிச்சதையா சொல்கிறது? பெரியவங்களாம் இது மாதிரி பேசுனா சின்ன பசங்க என்ன அவங்களுக்கு வந்து ஊக்கம் தானே இதெல்லாம். இந்த மாதிரி வேலைகளை உண்மையிலே மனம் வருத்தப்பட்டு சொல்கிறேன். இளையராஜா ஐயா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஐயா, இதுபோல் பதிவிடாதீங்க. அனைவரும் ஆனந்தமாய் வாழ்க, அனைத்து காரியங்களிலும் வெற்றி பெற்று வாழ்க.